வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Suresh. Welcome to Suresh versatile. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரீசெண்டாக ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட சென்னையில் இருக்கிற திருத்தணி முருகன் கோயிலுக்கு விசிட் பண்ணியிருந்தோம். இன்றைக்கி வீடியோவில் அதோட வீலாக் தான் பார்க்க போகிறோம். இந்த கோயில் எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குது. அதாவது வடமேற்கு திசையில் இருக்குது. திருத்தணி அறுபடை வீடில் 5ஆம் படை வீடு. அதே மாதிரி இங்கே தான் முருகன் வள்ளியை திருமணம் செய்ததாக நம்பப்படுது. இந்த கோயிலுக்கு திருத்தணி எப்படி பேர் வந்துச்சுன்னு நான் சொல்கிறேன். ஒரு காலத்தில் திருத்தணிகைன்னு தான் இருந்தது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரபத்மனை வதம் செஞ்சதுக்கப்புறம் அவரோட கோபம் தணிகிறதுக்காக குன்று மேலே உட்காந்து தவம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் கோபம் தணிச்சிச்சுன்னு சொல்லுவாங்க. நாளடைவில் அது என்ன ஆச்சுன்னா, திருத்தணிகை திருத்தணியாக மாறிடுச்சு. இன்னும் இவரோட மார்பில் போர் தழும்பு பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே மட்டும்தான் சூரசம்ஹாரம் கிடையாது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் மலை அடிவாரத்தில் இருக்கிற நுழைவாயில். இதிலிருந்து நீங்கள் ஒரு 2-3 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி தான் மேலே நீங்கள் போகணும். படி மூலமாகவும் போகலாம், இல்லைன்னா நீங்கள் கார் ஏதாவது வேறு வெஹிக்கிள் வச்சுருந்தீங்கன்னா அது மூலமாகவும் மேலே வரைக்கும் போகலாம். இந்த கோயிலை பற்றி நிறைய பேருக்கு தெரியாத சில ரகசியங்களை நான் சொல்கிறேன். மற்ற சன்னிதானத்தில் இருக்கிற மாதிரி வேல் இல்லாமல் இந்த கோயிலில் மட்டும்தான் நீங்கள் சக்தி ஆயுதத்தை பார்க்க முடியும். சில பேர் இதை வஜ்ராயுதம்னே கூட சொல்லுவாங்க. மூலவர் சன்னிதானத்தில் முருகனோட வலது பக்கத்தில் வள்ளியும் இடது பக்கத்தில் தெய்வானையும் இருக்கிறாங்க. மூலவருக்கு பின்னாடி பாலசுப்பிரமணிய சுவாமி கையில் கமண்டலத்தோடு இருக்கிறாங்க. இவருக்கு வெந்நீர் அபிஷேகம் செய்யப்படுவது இங்கே சிறப்பு. இவரை சுற்றி 4 நாய்கள் இருக்குது. இது 4 வேதங்களை குறிக்கிறதாக சொல்லப்படுது. இந்த கோயில் நக்கீரரால் எழுதப்பட்ட திருமுருகாற்றுப்படையில் இடம்பெற்றிருக்கு. இது ஒரு சங்க இலக்கிய நூல், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதே மாதிரி சோழர்கள் கல்வெட்டும் நிறைய இருக்குது. எல்லா முருகன் கோயில்லையும் செவ்வாய்க்கிழமை நல்ல கூட்டம் இருக்குங்கிறதுனால வீக்கெண்டு, அதாவது சனிக்கிழமை கிளம்பலாம்னு டிசைட் பண்ணோம். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் போன நாள் சரியான கூட்டம். அதனால் மலை அடிவாரத்தில் இருக்கிற ஒரு கார் பார்க்கிங் நீங்களே பார்க்கலாம். அந்த கார் பார்க்கிங்கில் எங்களை பார்க் பண்ண சொல்லிட்டு நடந்து போக சொல்லிட்டாங்க. நாங்களும் வேறு வழி இல்லாமல் 2-3 கிலோமீட்டர் நான் நடந்தே தான் போனோம். அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரிய வந்தது, ஆட்டோ சவாரிக்காக அவங்க இப்படி ஒரு பொய் சொல்லியிருக்காங்க. ஆனால் நிஜமாகவே அன்னைக்கு நல்ல கூட்டம். மேலே கார் பார்க்கிங் வசதி இருக்குது. அதே மாதிரி கார் பார்க் பண்ணுறதுக்காக இடமும் இருந்தது. எங்களால் வேறு வழி இல்லாமல் கீழே பார்க் பண்ணிட்டு நடக்க வேண்டியதாக போயிடுச்சு. அதே மாதிரி தாராளமாக நீங்கள் ஆட்டோவில் போகலாம். நிறைய ஆட்டோ கீழே அடிவாரத்திலிருந்து மேலே கோயிலுக்கு ஷண்டிங் போயிட்டுருக்குது. நீங்கள் தாராளமாக ஆட்டோ மூலமாக போகலாம், இல்லைன்னா நடந்து போகலாம். ஒரு 2-3 கிலோமீட்டர் உங்களுக்கு நடக்க வேண்டியதாக இருக்கும்.
இந்த கோயில் என்னமோ ஒரு சின்ன குன்றில் இருக்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் நிஜமாகவே ஹைட்டில் தான் இருக்குது. நீங்கள் இங்கேருந்து நடக்கும்போது கொஞ்சம் ரொம்ப ஸ்லோப்பாக இருக்கும், ரொம்ப ஸ்டீப்பாக இருக்காது. அதனால் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் கோயிலுக்கு மேலே போனதுக்கப்புறம் மேலேருந்து கீழே பார்க்கும்போது உங்களுக்கு தெரிய வரும் எந்த அளவுக்கு ஹைட்டுன்னு. நான் குன்றத்தூரில் இருக்கிறதுனால குன்றத்தூர்லேருந்து திருத்தணிக்கு வந்து ட்ராவல் பண்ணியிருந்தோம். குன்றத்தூர்லேருந்து திருத்தணிக்கு 2 ஹவர்ஸ் ஜேர்னி. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா 1 hour 45 minutes. நம்ம வந்து டிராஃபிக்னால கரெக்டாக ஒரு 2 ஹவர்ஸ் ஆகுதுன்னு வச்சுக்கிங்களேன். ஸோ அதனால் நாங்கள் வந்து ஆஃப்டர்நூன் கிளம்புனோம். ஒரு 2:30 கிளம்புனோம். ஒரு 4 o'clock 4:30க்கு நம்ம வந்து அங்கே ரீச் ஆகிட்டோம். போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது அந்த அளவுக்கு கூட்டம். நாங்களே எதிர்பார்க்கல. நிறைய பேர் காவடி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. முக்கால்வாசி பேர் வந்து பார்த்திங்கன்னா பக்தர்கள் காவடியை எடுத்துகிட்டு வந்தவங்க தான் வந்து கூட்டம் ஜாஸ்தி. நீங்களே பார்க்கலாம், நான் ஃபர்தராக காமிக்கிறேன். ஒரு வழியாக நம்ம வந்து கோயிலை நடந்து வந்து ரீச் பண்ணிட்டோம். நீங்களே பாருங்கள், மேலேருந்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு அருமையாக கண்கொள்ளா காட்சியாக இருக்குது பாருங்கள். மேலேயே வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், 2 கார் பார்க்கிங் இருக்குது. பெரிய கார் பார்க்கிங், நிறைய இடம் இருக்கும். நீங்கள் நிறைய கார் நிப்பாட்டலாம். நீங்களே பாருங்கள், நம்ம ஈவினிங் டைம் வரும்போது அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, நார்மலான கூட்டம். பட் டைம் ஆக ஆக பார்த்திங்கன்னா ஹெவி ரஷ்ஷு, பயங்கர ரஷ்ஷாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the people வந்து பார்த்திங்கன்னா காவடி எடுத்துக்கிட்டு தான் வந்திருந்தாங்க. பட் என்ன விசேஷம்னு தெரியல. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒன் ஆஃப் the entrance, அதாவது க்யூ ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, one of the queue entrance. இது நாங்கள் 100 ருபீஸ் அந்த க்யூவில் போனோம். ஸோ இந்த க்யூ எக்ஸாக்டாக எங்கே ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் ரூம் தெரியும். அதாவது கோயிலுக்கு பேக் சைடில் தான் ரெஸ்ட் ரூம் இருக்குது. அந்த ரெஸ்ட் ரூம் போயிட்டு நீங்கள் வந்து அந்த 100 ருபீஸ் க்யூலேயே நீங்கள் வந்து ஸ்டார்ட் ஆகி உள்ளே வரலாம். நீங்களே பாருங்கள், ஆல்ரெடி வந்து ஈவினிங் டைம் வந்து 4, 4:30 எந்த அளவுக்கு ரஷ் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். க்யூ வந்து கண்டினியூஸ் மூவ்மெண்ட் இருக்காது, கொஞ்சம் ஸ்லக்கிஷாக தான் மூவ் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா அங்கே அபிஷேகம் அர்ச்சனை வந்து அடிக்கடி நடக்கும். அதனால் வந்து க்யூ வந்து ஒரு 3 ஹவர்ஸ் நாங்கள் வெயிட் பண்ண வேண்டியதாயிருச்சு. பர்டிகுலராக அந்த நாள் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி ரஷ்ஷுங்கிறதுனால க்யூவில் மட்டுமே நாங்கள் 3 ஹவர்ஸ் வெயிட் பண்ண வேண்டியதாயிருச்சு. அந்த அளவுக்கு ஹெவி ரஷ். நீங்களே பாருங்கள். சில பேர் வந்து அந்த மெயின் கோபுரம், அதாவது படி மூலமாக ஏறி வருவாங்க. மொத்தம் 365 படிகள் இருக்குது. இந்த கோயிலில் இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, முருகனுக்கு ஐராவதம் தான் வந்து வாகனமாக இருக்குது. இது இந்திரன் வந்து வழங்கப்பட்டதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இது கிழக்கு நோக்கி இருக்குது, அது ஒரு விசேஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா 2-3 காரணம் சொல்கிறாங்க. வள்ளிக்கு வந்து யானைன்னா கொஞ்சம் பயம், அதனால் கிழக்கு நோக்கி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்திரனால் வழங்கப்பட்ட இந்த ஐராவதம் அவர் வழங்கினதுக்கப்புறம் அவரோட ஐஸ்வர்யம் எல்லாம் குறைஞ்சிச்சின்னு சொல்கிறாங்க. அதனால் இந்திரன் இருக்கிற திசை நோக்கி இந்த யானை இருக்கிறதாட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த க்யூ வந்து பார்த்தீங்கன்னா கோயில் உள்ளேயும் நீண்டுக்கிட்டே போயிட்டுருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்த்த க்யூ வந்து கோயிலுக்கு வெளிப்புறமாக இருந்தது. வெளிப்புறத்தில் இருக்கிற க்யூ மட்டுமே 3 லேயராக பிரிஞ்சு பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் உள்ளே வந்துமே வந்து பார்த்தீங்கன்னா எகெயின் ஒரு 3 லேயராக பிரிஞ்சு பிரிஞ்சு போகும். ஒரு வழியாக நம்ம வந்து முருகனை தரிசிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கூட்டம் இருக்குது பாருங்கள். நடக்க முடியல, அந்த அளவுக்கு கூட்டம். நீங்களே பாருங்கள். நாங்கள் போனது 100 ருபீஸ் அந்த க்யூ. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் மேலே ஆச்சுது.
அப்போ நீங்கள் நார்மல் ஜென்ரல் க்யூவில் வந்து சொல்லவே வேணாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஜென்ரல் க்யூ. ஆனால் இதில் ஒரு என்ன சந்தோஷம்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் போன டைமில் நல்ல வெதர் நல்லா இருந்தது. ஈவினிங் டைம்ங்கிறதுனால நல்ல ஒரு மேகம்லாம் இருண்டு மழை மட்டும்தான் வரல, மற்றபடி சில்லுன்னு நல்லா காற்று வீசிச்சு. காற்று மட்டும் சரியாக வீசலைன்னு வச்சுக்கிங்களேன், ரொம்ப கஷ்டப்பட்டிருப்போம். ஏன்னா 3 ஹவர்ஸ் அந்த க்யூவில் நிற்கிறதுங்கிறது வந்து சாதாரண விஷயம் இல்லை. குழந்தைகளோடி போனவங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோயில் என்ட்ரன்ஸோட முன்னாடி இருக்கிற ஸ்பேஸ் பாருங்கள். ஃபுல்லாக கார் மட்டும்தான் நிற்கிது. நம்மளால் மூவ் பண்ண முடியாது. காரில் நீங்கள் வந்து ரிட்டர்ன் கூட எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஹெவி ரஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அவ்வளவு ஜாமாக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது மேலே கோயிலேருந்து கீழே அடிவாரத்துக்கு நடந்து போயிட்டுருக்குறோம். அதில் கூட பாருங்கள், கார் ஃபுல்லும் பார்க் பண்ணியிருக்கிறாங்க. கோயில் அடிவாரத்துலேயே நல்ல ஹோட்டல் இருக்குது. மொத்தத்தில் இந்த ட்ரிப்பு ஒரு அருமையான மறக்க முடியாத ஒரு ட்ரிப்பாக அமைஞ்சிருச்சு. நன்றி.